Praise the Lord. அன்பான இறைமக்களே, இப்பொழுது நீங்கள் இருக்கின்ற இடத்திலே சிறிது நேரம் அமைதியாக இருங்கள். உங்களுடைய சுவாசத்தை கவனியுங்கள். இது ஆண்டவருக்கும் உங்களுக்குமான நேரம். திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பத்தி ஆறு இறைவார்த்தை பத்திலே பார்க்கிறோம். அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம், நாம் அமைதியாய் இருக்கும் போது ஆண்டவருடைய குரலை கேட்கிறோம். அவர் நம்மோடு பேச தொடங்குகிறார். இன்றைக்கு தேவனுடைய திட்டத்தை நம்புங்கள். நமது வாழ்க்கை அவரது கையில் உள்ளது என்பதை குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவது, நம்முடைய வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது. ஒரு புத்தகத்தில சில பக்கங்கள் மகிழ்ச்சியினால நிரம்பி இருக்கும், சில பக்கங்கள் கண்ணீரால, துன்பத்தால, வேதனையால நிரம்பி இருக்கும். ஆனால் அதோடு அந்த புத்தகம் முடிவடைந்து விடுவது கிடையாது. ஒரு தாயினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவள் தினமும் தன்னுடைய குடும்பத்திற்காக உழைக்கிறாள். தன்னுடைய குடும்பத்திற்கு எல்லா தேவைகளையும் பார்த்து கவனித்துக் கொள்கிறாள். அவளை யாரும் பாராட்டுவதில்லை, அவளை நினைத்து பார்ப்பது கூட கிடையாது. ஆனாலும் தினமும் தவறாமல் தன்னுடைய வேலையை செய்கிறாள். ஒரு தந்தையின் நிலைமையை நினைத்து பாருங்கள். தினமும் அவர் வேலைக்கு செய்கிறார். அவர் மீது அந்த குடும்ப பொறுப்பு உள்ளது. வேலை செய்கிற இடத்துல எவ்வளவு அவமானங்களும் வேதனைகளும் இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பத்தை நடத்த வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியினால எல்லா அவமானங்களையும் அவர் தாங்கிக் கொள்கிறார். நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை பதினெட்டில் பார்க்கிறோம். நேர்மையாளரின் பாதை வைகறை ஒளி போன்றது, அது மென்மேலும் பெருகி நண்பகலாகின்றது. ஆம், நாம் நீதிமானாக தொடர்ந்து நம்முடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது நம்முடைய வாழ்வு வைகறை ஒளி, அதாவது அதிகாலை சூரிய ஒளி போன்று இருக்கும். அது இன்னும் மென்மேலும் பெருகி இன்னும் ஒளிமயமாகிறது. நாம் ஆண்டவரை நம்பும் போது, அவருடைய திட்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய வாழ்வில் இருள் என்பது இருக்காது. ஆண்டவர் நம்முடைய வாழ்வை ஒளிமயமாக மாற்றுவார். இரண்டாவது, என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? இந்த கேள்வியை நம்முடைய உள்ளத்திலே சில நேரங்கள்ல நாம் கேட்டிருக்கலாம். நான் ஜெபித்தேன், ஆனாலும் என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை. நான் நல்லவனாகத்தான் இருக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையிலே நிறைய துன்பங்கள் இருக்கிறது. மற்றவர்களுக்கெல்லாம் எல்லாமே நன்றாக நடக்கிறது, என்னுடைய வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாக இருக்கின்றது என்று பல நேரங்களிலே நாம் கூறி புலம்புவதுண்டு. ஒரு மாணவரை நினைத்து பாருங்கள். அவன் தன்னுடைய தேர்வுக்காக மிகவும் நன்றாக படித்து தயாரிக்கிறான். ஆனால் தேர்விலே தோல்வி அடைகிறான். அப்பொழுது அவனுடைய வேதனை எவ்வளவாக இருந்திருக்கும். ஒரு வாலிப பெண்ணை நினைத்து பாருங்கள். அவள் பல கனவுகளோடு திருமணத்திற்காக காத்திருக்கிறாள். ஆனால் திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே மக்களுடைய பேச்சுக்களையும் கேட்டு அவமானத்துக்குள்ளாகிறாள். அவர் நமக்கு மிக அருகில் இருக்கிறார்.
மூன்றாவது, தேவன் நம்முடைய கண்ணீரை காண்கிறார். நம்முடைய வாழ்விலே துன்பத்தின் மிகுதியினால சில நேரங்கள்ல இரவு நேரத்துல எழுந்திருந்து அதை நினைத்து அழுது கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். யாரிடமும் சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கலாம். அந்த நேரத்துல வருகிற கண்ணீரையும் ஆண்டவர் பார்க்கிறார். உமது தோற்பைகளில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் என்று திருப்பாடல்கள் அறுபத்தி ஆறு இறைவார்த்தை எட்டிலே பார்க்கிறோம். நம் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் ஆண்டவர் சேர்த்து வைத்துள்ளார். ஒரு தாய் தன் பிள்ளைக்காக விடுகின்ற கண்ணீர், ஒரு மகள் அவமானத்தை தாங்க முடியாமல் வடிக்கின்ற கண்ணீர், எல்லாவற்றையும் ஆண்டவர் தன்னுடைய தோற்பைகளில் சேர்த்து வைத்துள்ளார். அவர் யாரையும் புறக்கணிப்பதில்லை. மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள் என்று ரோமர் பனிரெண்டு பதினைந்தில் கூறப்பட்டுள்ளது. ஆம், நம்முடைய துன்பத்திலே ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். நம்முடைய வேதனை அவரும் அனுபவிக்கிறார். நான்காவது, வனாந்தர அனுபவம். ஒரு மனிதருடைய வாழ்விலே வேலை இல்லை, பணம் இல்லை, அடுத்து குடும்பத்தை நடத்துவது எப்படி என்று தெரியவில்லை, பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, இன்னும் வீட்டு செலவுகள் எல்லாவற்றையும் நடத்துவதற்கான வழி தெரியாமல் அவர் பயந்த நிலையில் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய வாழ்வு ஒரு வனாந்தரம் போல இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் மக்களை வனாந்தரத்திலே ஆண்டவர் சந்தித்தார். அவர்களுக்கு உணவு கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார், பாறையிலிருந்து தண்ணீரை கொடுத்தார். அந்த வனாந்தரத்திலே இஸ்ரேல் மக்களோடு ஆண்டவர் சென்றார். இப்பொழுது உங்களுடைய வாழ்வும் வனாந்தரம் போல இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இணைச்சட்டம் அதிகாரம் எட்டு இறைவார்த்தை இரண்டில் பார்க்கிறோம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பாலை நிலத்தில் உங்களை கூட்டி சென்ற எல்லா வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள். ஆம், பாலைவனம் போல உங்களுடைய வாழ்வு இன்று இருக்கலாம், ஆனால் இந்த நேரத்திலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துகிறார். வனாந்தரத்திலே மன்னாவையும் பாறையில் இருந்து நீரையும் கொடுத்து இஸ்ரேல் மக்களுக்கு அற்புதத்தை செய்த தேவன் உங்களுடைய வாழ்விலும் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஐந்தாவது, விதை போல வாழ்வு. நாம் எதிர்பார்ப்பது நிறைய கனி நிறைந்த மரத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுப்பது ஒரு சிறிய விதை, ஒரு சிறிய வேலை, ஒரு சிறிய வாய்ப்பு, ஒரு சிறிய வருமானம். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார். லூக்கா அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை பத்தில் இவ்வாறு பார்க்கிறோம். விதை பார்ப்பதற்கு சிறியதாக இருக்கும், ஆனால் அது மண்ணுக்குள் சென்றால்தான் அதிலிருந்து அது வளர முடியும். அதே போல நம்முடைய வாழ்வு மண்ணுக்குள் புதைந்தது போல தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்வை வளர செய்வார், நம்மை வளர செய்வார். அது வளர்ச்சியின் தொடக்கமாக இருக்கிறது. ஆறாவது, வீழ்ச்சி, தோல்வி, குற்ற உணர்ச்சி.
ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே தவறு செய்து விடுகிறான். அவனுடைய உள்ளத்திலே பெரிய வேதனை, அவமானம், குற்ற உணர்வினால் நிறைந்து இருக்கிறான். இனி ஆண்டவர் என்னை பயன்படுத்த மாட்டார், ஆண்டவர் என்னை வழி நடத்த மாட்டார், அவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு இறைவார்த்தை பதினாறில் பார்க்கிறோம். பேதுரு மறுதலித்தார், ஆனால் ஆண்டவர் அவரை கைவிடவில்லை. என் அருள் உனக்கு போதும், பலவீனத்திலே என் வல்லமை நிறைவு பெறுகிறது என்று இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை ஒன்பதில் பார்க்கிறோம். ஆண்டவர் உங்களுடைய வீழ்ச்சியை முடிவாக கருதுவதில்லை. நீங்கள் வீழ்ந்தாலும் அந்த இடத்திலிருந்து எழுந்து ஆண்டவருக்காக உங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து அவருடைய துணையோடு வாழுங்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏழாவது, நம்முடைய சிந்தனை மாறினால் வாழ்வும் மாறும். நீங்கள் தினமும் உங்களை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள்? நான் எதற்கும் பயனற்றவன், என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று உங்களை குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ரோமர் அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை ரெண்டிலே பார்க்கிறோம். இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக. உங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த எதிர்மறையான சிந்தனைகளை எடுத்துவிட்டு ஆண்டவருக்குரிய சிந்தனைகளை வையுங்கள். அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்று பதினாலில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஆம், ஆண்டவர் நம்மை ஒருபோதும் பயனற்றவர்களாக உருவாக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரையும் அவர் தன்னுடைய உள்ளங்கைகளில் வரைந்து வைத்துள்ளார். நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு மிக முக்கியமானவர்கள். அதனால் நம்முடைய வாழ்வை அவர் ஒரு நாளும் அப்படியே விட்டு விடுவதில்லை. நம் ஒவ்வொருவரோடு இருந்து அவர் நம்மை வழி நடத்துகிறார். கடைசியாக இப்பொழுதே மௌனமாக உங்களுடைய இதயத்தில் கைகளை வைத்து என்னோடு சேர்ந்து இவ்வாறு கூறுங்கள்: இதோடு என் வாழ்வு முடிவதில்லை. ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். என் வாழ்க்கை அவரது கைகளில் உள்ளது. அவர் என்னை வழி நடத்துகிறார். இவ்வாறு உங்களுடைய உள்ளத்திலே தினமும் கூறுங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்வில் செயல்படுவார். ரோமர் அதிகாரம் எட்டு இறைவார்த்தை இருபத்தெட்டில் பார்க்கிறோம். அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார். ஆம், நம்முடைய நன்மைக்காகத்தான் ஆண்டவர் நம்மோடு இருந்து செயல்படுகிறார். இப்பொழுது ஒரு சிறிய ஜெபம் செய்வோமா? அன்பின் ஆண்டவரே, இதோ எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய பலவீனத்திலே உம்முடைய வல்லமை விளங்குகிறது. அன்பின் தேவனே, எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கமாயிரும் தேவனே. எங்களுடைய வாழ்வை உம்முடைய திட்டத்தின்படி நடத்தும் அப்பா. எங்களுடைய சிந்தனை வேறு, உம்முடைய சிந்தனை வேறு. நீர் எங்களுடைய வாழ்வு ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களை வழி நடத்துகிறீர் அப்பா. எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. God bless you.